நவகிரக தோஷாஸ் இதை நம்ம எப்படி நம்ம சமாளிக்கலாம் அப்படின்னு ஒரு சின்ன ஸ்லோகம் மூலியமாக பார்க்கலாம் கனக ருச்சிரா காவ்யா கியாதா சனேஸ்வரனோ சிதா ஸ்ரீத குரு புதா பாஸ்வத் ரூபா த்விஜா தீபசேவிதா விவித்த விபவா நித்யம் விஷ்ணு பதே மணிபாதுகே மசி மகதி விஸ்வேஸ்வாம் நா சுபா கிரக மண்டலி இதோட மீனிங் எப்படி போகிறதுன்னா த கிரஹாஸ் இயர் கோல்ட் கலர்டு மார்ஸ் செவ்வாய் Kavya kavyakhyada mentioned in the epics shukra suitable for slow moving Saneshara, dependent by teachers and intellects guru and buddha having shining form sun served by brahman's chandra suitably decorating daily the feet of vishnu o gem-studded paduka you are the greatest in the world and are the good producing group of planets this is given in the